கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
சட்டவிரோத செயலில் ஈடுபட்டதற்காக கைது செய்யப்பட்ட இலங்கையைச் சேர்ந்த பெண்ணுக்கு இந்திய வாக்காளர் அடையாள அட்டை இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் செயலில் ஈடுபட்டதற்கு இலங்கையைச் சேர்ந்த பெண் Chennaiயில் கைது செய்யப்பட்டார். அவர் குறித்து NIA மேற்கொண்ட விசாரணையில் அவர் இலங்கையைச் சேர்ந்த லட்சுமணன் மேரி பிரான்சிஸ்கோ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இலங்கையைச் சேர்ந்த இவருக்கு சென்னை முகவரியில் பான் அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ஒரு இந்திய பாஸ்போர்ட் இருப்பதும் இந்த ஆவணங்களை இவர் மோசடியாக பெற்றதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. NIA தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையின்படி டென்மார்க்கில் உள்ள விடுதலை புலிகள் இயக்கத்தின் உறுப்பினர் உமாகாந்தனின் வழிகாட்டுதலின்படி பிரான்சிஸ்கா செயல்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பில் இருந்த குடும்பங்களுக்கு நிதியுதவி கொடுத்து அதன் மூலம் அந்த அமைப்பை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சி செய்துள்ளார். சென்னை விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலில் இவரின் பெயர் இருப்பதாகவும் சட்டவிரோதமாக இவர் பெற்ற வாக்கு உரிமையை ரத்து செய்ய வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்திடம் NIA தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியலில் செய்யப்படும் சிறப்பு தீவிர திருத்தம் தேவையற்ற ஒன்று என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் இந்த சம்பவம் கவனம் பெற்றுள்ளது.